தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ. தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றிச் சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றிச் சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி. பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ. தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றிச் சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றிச் சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி. பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ. தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றிச் சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றிச் சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி. பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
ஊரோடும் உறவோடு வாழுகின்ற தமிழினமே, நேர்மையிலே ஊறி வந்த மானமுள்ள தமிழினமே.
அறத்தோடு மரத்தோடு நிமிர்கின்ற தமிழினமே, வழுவாத வாக்கோடு வாழ்கின்ற தமிழினமே, அறத்தோடு மரத்தோடு நிமிர்கின்ற தமிழினமே, வழுவாத வாக்கோடு வாழ்கின்ற தமிழினமே. அகிலம் நமது ஊரடி, அதை சொல்லுது நமது கீழடி. அகிலம் நமது ஊரடி, அதை சொல்லுது நமது கீழடி. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். செங்கரும்ப வெட்டி வந்து முத்தத்திலே போடவா, முத்தத்திலே செங்கல் மேல பொங்க பானை வைக்கவா, பானையிலே புத்தம்புது அரிசிதனை போடவா, அரிசி பொங்கும் வேளையிலே ஆனந்தமாய் பாடவா. பொங்கலோ பொங்கல், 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 பொங்கலோ பொங்கல்.
போற்றுவோம். அன்பு எங்கும் பொங்கட்டும், அமைதி இல்லம் தங்கட்டும்,
அன்பு எங்கும் பொங்கட்டும், அமைதி இல்லம் தங்கட்டும்,
முயற்சி தொடரட்டும், முன்னேற்றம் நிகழட்டும்,
நட்பு சிறக்கட்டும், நன்மை எங்கும் பெருகட்டும்.
நன்றி சொல்லி பாட வேண்டும், நல்லுறவு நாளும் வேண்டும்.
நன்றி சொல்லி பாட வேண்டும், நல்லுறவு நாளும் வேண்டும்.
பொங்கலோ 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 பொங்கல், பொங்கலோ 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 பொங்கல்,
பொங்கலோ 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 பொங்கல், பொங்கலோ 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 பொங்கல்.
வந்தாரை வாழ வைக்கும் தமிழா, வந்ததே தைப்பொங்கல் தமிழா,
வந்தாரை வாழ வைக்கும் தமிழா, வந்ததே தை பொங்கல் தமிழா.
தை பிறந்தால் வழி பிறக்கும் தமிழா, தடை தகர்த்து தலை நிமிர்த்து தமிழா,
தை பிறந்தால் வழி பிறக்கும்
தமிழா,
தடை தகர்த்து தலை நிமிர்த்து
தமிழா தமிழா.
வந்தாரை வாழ வைக்கும் தமிழா,
வந்ததே தைப்பொங்கல் தமிழா, வந்தாரை வாழ வைக்கும் தமிழா, வந்ததே தைப்பொங்கல் தமிழா தமிழா.
பொங்கலும் வந்தாச்சு அம்மாடி, பொங்கலும் வந்தாச்சு. கரும்பு தின்ன எங்களுக்கும் ஆசை உண்டாச்சு, கரும்பு தின்ன எங்களுக்கும் ஆசை வந்தாச்சு. உழவரண்ணாச்சு உங்களுக்கும் உயர்வு வந்தாச்சு. உழைச்ச உழைப்புக்கேத்த பலன் கையில் வந்தாச்சு. உழைச்ச உழைப்புக்கேத்த பலன் கையில் வந்தாச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சட்டையும் தச்சாச்சு, புதுசா பட்டும் எடுத்தாச்சு. கண்ணு மை கருகமணி வாங்கி வச்சாச்சு. கண்ணு மை கருகமணி வாங்கி வச்சாச்சு. கோலமிட்டாச்சு, வாசலில் கோலமிட்டாச்சு. பூசணி பூ நடுவில் வச்சு அலங்கரிச்சாச்சு. பூசணி பூ நடுவில் வச்சு அலங்கரிச்சாச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஹே, போகி வந்தாச்சு, இப்போ போகி வந்தாச்சு. பழைய குப்பை கூளமெல்லாம் ஒதுக்கி போட்டாச்சு. பழைய குப்பை கூளமெல்லாம் ஒதுக்கி போட்டாச்சு. பொங்கலும் வச்சாச்சு, சக்கரை பொங்கலும் வச்சாச்சு. எறும்பு போல எடுத்து திங்க ஆசை வந்தாச்சு. எறும்பு போல எடுத்து திங்க ஆசை வந்தாச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். மாட்டு பொங்கலு தமிழ்நாட்டு பொங்கலு. மாடு கண்ணு அத்தனைக்கும் நன்றி சொல்லிடு. மாடு கண்ணு அத்தனைக்கும் நன்றி சொல்லிடு. காணும் பொங்கலு உறவ காணும் பொங்கலு. அண்ணன் தம்பி சொந்தமெல்லாம் கூடும் பொங்கலு. அண்ணன் தம்பி சொந்தமெல்லாம் கூடும் பொங்கலு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். உதயம் வந்தாச்சு, நமக்கு விடிவும் வந்தாச்சு. அந்த சூரியனை கும்பிடத்தான் யோகம் வந்தாச்சு. அந்த சூரியனை கும்பிடத்தான் யோகம் வந்தாச்சு. தமிழர் திருநாளு இது, தமிழர் திருநாளு. தரணிக்கெல்லாம் சோறு போடும் உழவர் பெருநாளு. இத ஊருக்கெல்லாம் உறக்க சொல்லி நீயே கொண்டாடு. பொங்கலோ பொங்கல்.
செங்கரும்ப வெட்டி வந்து முத்தத்திலே போடவா, முற்றத்திலே செங்கல் மேல பொங்க பானை வைக்கவா, பானையில புத்தம் புது அரிசிதனை போடவா, அரிசி பொங்கு வேளையில ஆனந்தமாய் பாடவா. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். செங்கரும்ப வெட்டி வந்து முற்றத்திலே
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையன் தீயன் தக்கு தீயன் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையன் தீயன் தக்கு தீயன் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு. தை பொங்கலும்
பொங்கலோ பொங்கல். செங்கரும்ப வெட்டி வந்து முற்றத்திலே போடவா, முற்றத்திலே செங்கல் மேல பொங்க பானை வைக்கவா. அழகாக அழகாக வயக்காட்டின் நெல் இருக்கு, அமுதாக அமுதாக செந்தமிழின் சொல் இருக்கு. அழகாக அழகாக வயக்காட்டின் நெல் இருக்கு, அமுதாக அமுதாக செந்தமிழின் சொல் இருக்கு. தலையாட்டி தலையாட்டி மாடுகளும் காத்திருக்கு, வரலாற்றின் தலையாக தமிழினமே காத்திருக்கு. தலையாட்டி தலையாட்டி மாடுகளும் காத்திருக்கு, வரலாற்றின் தலையாக தமிழினமே காத்திருக்கு.
தமிழே உயிரின் மேலடி, அதை சொல்லுது தமிழக கீழடி.
அற்புதம்.
தமிழே உயிரின் மேலடி, அதை சொல்லுது தமிழக கீழடி.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். செங்கரும்ப வெட்டி வந்து முற்றத்தில்
இருபது நூற்றி
அரை மணித்தியாலம் தேவை. ஓ.
தனியாக வேறு தானே.
ஆ.
சர்க்கரை தண்ணி தண்ணி இருக்கும்.
ஓ, சர்க்கரைக்கு தண்ணியை விட்டதால அதுதான் நான் சுடு தண்ணியை விட்டேன் டப்பண்டு கரையும் பண்ணுறதுக்காண்டி.
அதெல்லாம் போட கரையில ஓகே.
ஆ.
சூட்டோட கரையில.
சில சர்க்கரையிலேண்டி மண்ணுகள் கஞ்சல்கள் மாதிரி இருக்கிறது. அதால் நான் கரைச்சி விடுவோம்ன்ட்டு.
மரத்தோடு நிமிர்கின்ற தமிழினமே, வழுவாத வாக்கோடு வாழ்கின்ற தமிழினமே, தோடு மரத்தோடு நிமிர்கின்ற தமிழினமே, வழுவாத வாக்கோடு வாழ்கின்ற தமிழினமே.
அகிலம் நமது ஊரடி, அதை
எனக்கு தெரியல, இந்த மோதக விஷயம் எனக்கு தெரியாது.
நிமித்தி வச்சே பிடிக்கும். ஆ ஆவணும் நிமித்தி வச்சு
வெடிக்குது. அது வடிவாக பிடிக்க வேணும் ஆண்டி. எல்லாம் நல்லா அமர்த்தி பிடிச்சா அப்படி வராது.
திருப்பி கொஞ்சம்.
செங்கரும்ப வெட்டி வந்து முத்தத்திலே போடவா, முத்தத்திலே செங்கல் மேல பொங்க பானை வைக்கவா, பானையிலே புத்தம்புது.
வணக்கம் எல்லாருக்கும், தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை நம் பெண்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இலங்கையில் குறிப்பாக தமிழர்கள் வாழ்கிற பிரதேசத்தில் தைப்பொங்கலை மிகவும் சிறப்பாக கொண்டாடுவினோம். அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டுக்கு முற்றத்தில் கோலம் போட்டு மண் அடுப்பு வைத்து மண் பானையிலே சர்க்கரை பொங்கல் பொங்கி தைப்பொங்கலை கொண்டாடுவினோம். வெயில் வெளிச்சம் இரண்டுமே பயிர்கள் விளைகிறதுக்கு முக்கியமாக இருக்கிறது. இது ரெண்டையும் சூரிய பகவான் கொடுக்கறதால சூரிய பகவானுக்கு நன்றி சொல்றதுக்காண்டி தான் இந்த தைப்பொங்கல் கொண்டாடுறது.
வந்தாரை வாழ வைக்கும் தமிழா, வந்ததே தைப்பொங்கல் தமிழா.
வந்தாரை வாழ வைக்கும்
தமிழா
வந்ததே தைப்பொங்கல்
தமிழா,
தை பிறந்தால் வழி பிறக்கும்
தமிழா, தடை தகர்த்து தலை நிமிர்த்து தமிழா.
தை பிறந்தால் வழி பிறக்கும்
தமிழா, தடை தகர்த்து தலை நிமிர்த்து தமிழா தமிழா. வந்தாரை வாழ வைக்கும் தமிழா, வந்ததே தைப்பொங்கல் தமிழா.
வந்தாரை வாழ வைக்கும்
தமிழா
வந்ததே தைப்பொங்கல்
தமிழா தமிழா.
சிற்றம்பலம். தாயினும் நல்ல தலைவரன்றடியார் தம்மடி போற்றி செய்வார்கள். வாயிலும் மனத்தும் மறுவினன்றகல மாண்பினர் காண்பல வேடர் நோயிலும் பிணியும் தொழிலர் பால் நீக்கி நுழைதரு நூலினர் ஞாலம் கோயிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தார் திரு கோணமாமலை அமர்ந்தாரே. தன்னழி வெண்குடை வேந்தன் செயல் கண்டு தெரியாது மன்னவர் கண்மழை பொழிந்தார், வானவர் பூமழை சொரிந்தார். அண்ணலவன் கண்ணெதிரே அணி வீதி மலவிடை மேல் விண்ணவர்கள் தொழ நின்றார். வீதி விடங்க பெருமான் வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
அன்பு காட்டும் பெரியோர் பாதம் போற்றும் திருநாள்.
எல்லோரின் சோகங்களும் விலகிடும் நாள் அந்நாளே நமக்கு தை திருநாள்.
எல்லோரின் சோகங்களும் விலகிடும் நாள் அந்நாளே நமக்கு தை திருநாள். இன்பம் பொங்கும் நாள் என்று பொங்கல் திருநாள். உள்ளம் துள்ளும் நாள் என்று பொங்கல் திருநாள்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
கதிரவனை வாழ்த்தியே பொங்கலப்பா குடும்ப பொங்கலப்பா பொங்கலப்பா பொங்கலோ பொங்கலப்பா
பொங்கலப்பா குடும்ப பொங்கலப்பா பொங்கலப்பா பொங்கலோ பொங்கலப்பா.
வரவே.
அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். இன்று நாங்கள் மகளிர் அணியினர் சேர்ந்து தைப்பொங்கலை கொண்டாடுகிறோம். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல். எல்லாருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
வணக்கம். நாங்கள் இன்று அனைத்து பெண்களும் இணைந்து தைத்திருநாளான பொங்கல் திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். பொங்கல் கொண்டாடுவதன் நோக்கம் கதிரவன் சூரியனுக்கு நன்றி செலுத்துவதற்காக இந்த பொங்கலை கொண்டாடுகின்றோம். உழவர்கள் மிகவும் இத்திருநாளை சிறப்பாக கொண்டாடுவார்கள். அனைத்து தமிழ் மக்களுமே இப்பொங்கல் விழாவை கொண்டாடுகின்றார்கள். அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
பெரும்பொங்கல், மாட்டு பொங்கல், உறவு பெருக்கும் காணும் பொங்கல், ஹார்வர்டில் தமிழ் இருக்க அமெரிக்காவில் அங்கீகாரம்.
அரிசி கோலம் பூசணி பூ மஞ்சள் கொத்து மண் பானை கரும்பு முந்திரி கருப்பட்டி ஞாயிறுக்கு நன்றி சொல்லு.
வரவேற்க வந்தாச்சு தை பொங்கல், நம் மனைவாசல் பொங்கட்டும் பால் பொங்கல்.
நெய்வாசம் வீசும் தைப்பொங்கல், மகர சங்கராந்தி வந்த தைப்பொங்கல். நெய்வாசம் வீசும் தைப்பொங்கல், மகர சங்கராந்தி வந்த தைப்பொங்கல்.
பொங்கலப்பா குடும்ப பொங்கலப்பா, பொங்கலப்பா பொங்கலோ பொங்கலப்பா.
வரவேற்க வந்தாச்சு தைப்பொங்கல், நம் மனைவாசல் பொங்கட்டும் பால் பொங்கல்.
வரவேற்க வந்தாச்சு தை பொங்கல், நம் மனைவாசல் பொங்கட்டும் பால் பொங்கல்.
பாகு பனை வெல்லம் பக்குவமாய் தானிட்டு ஏலப் பொடியோடு முந்திரியைத்தான் சேர்த்து
வரவேற்க வந்தாச்சு தை பொங்கல், நம் மனைவாசல் பொங்கட்டும் பால் பொங்கல்.
தோதாக மிளகோடு நெய்யும் சீரகம் சேர்த்து அழகாக பால் பொங்கல் சாமி படையல் தான் போட்டு
வரவேற்க வந்தாச்சு தை பொங்கல், நம் மனைவாசல் பொங்கட்டும் பால் பொங்கல்.
வாச சாம்பிராணி தூபம் கமழும் நம் மனையே, வைத்த விருந்தோம்பல் நாடு தாண்டி பேசிடுமே. பாசம் பரிமாறும் கிராமியத்து கைமணமே, போதும் போதுமேன ஆசை மோதும் அன்பினிலே.
வரவேற்க வந்தாச்சு தை பொங்கல், நம் மனைவாசல் பொங்கட்டும் பால் பொங்கல்.
நிறைதிங்கள் ஆற்றங்கரையெல்லாம் சொந்தம் இளைப்பாறும் காணும் பொங்கல் தான். நிறைதிங்கள் ஆற்றங்கரையெல்லாம் சொந்தம் இளைப்பாறும் காணும் பொங்கல் தான்.
பொங்கலப்பா குடும்ப பொங்கலப்பா, பொங்கலப்பா பொங்கலோ பொங்கலப்பா.
வரவேற்க வந்தாச்சு தை பொங்கல், நம் மனைவாசல் பொங்கட்டும் பால் பொங்கல்.
வரவேற்க வந்தாச்சு தை பொங்கல், நம் மனைவாசல் பொங்கட்டும் பால் பொங்கல். அறத்தோடு மரத்தோடு நிமிர்கின்ற தமிழினமே, வழுவாத வாக்கோடு வாழ்கின்ற தமிழினமே, அறத்தோடு மரத்தோடு நிமிர்கின்ற தமிழினமே, வழுவாத வாக்கோடு வாழ்கின்ற தமிழினமே. அகிலம் நமது ஊரடி, அதை சொல்லுது நமது கீழடி. அகிலம் நமது ஊரடி, அதை சொல்லுது நமது கீழடி. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். செங்கரும்ப வெட்டி வந்து முத்தத்திலே போடவா, முத்தத்திலே செங்கல் மேல பொங்க பானை வைக்கவா, பானையிலே புத்தம் புது அரிசி தானே போடவா, அரிசி பொங்கும் வேளையிலே ஆனந்தமாய் பாடவா. பொங்கலோ பொங்கல், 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 பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ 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 பொங்கல் பொங்கலோ பொங்கலோ பொங்கல். கும்மி அடிச்சு கொண்டாடுவோம், குலவை போட்டு பாடிடுவோம். தமிழர் திருநாளிலே நாம ஒன்றாக பண்பாடி கொண்டாடுவோம்.
பழையன கழிந்தன புதியன புகுந்தன, போகி திருநாள் நம் புது நாள். கால்நடை விலங்குகள் காத்திடும் செல்.